இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வழியாக ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவரையும் நம்முடைய அன்றாட வாழ்வில் நாம் பெற்றுக்கொண்ட அந்த விசுவாசத்தை எல்லா மக்களுக்கும் பிரகடனப்படுத்தி அவருக்கு நாம் சாட்சியாக வாழ வேண்டும் என்ற ஒரு செய்தியைத்தான் நமக்கு கொடுக்கிறார் அல்லது நம்மை அழைக்கிறார் என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு தெளிவாக சொல்கிறது. இன்றைய நற்செய்தியினுடைய பின்புலம் என்ன என்று நாம் ஆழமாக சிந்திக்கிற வேளையிலே, மாற்கு நற்செய்தியாளர் எந்த காலகட்டத்தில் இந்த இறைவார்த்தையை எழுதினார் என்பதை நாம் பார்க்கிற பொழுது, தொடக்க கால திரு அவையில் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்வது, அந்த கிறிஸ்தவன் என்ற அடையாளத்தை வெளிப்படுத்துவது இன்றைக்கு வேண்டுமானால் ஒரு பெருமைக்குரிய விஷயமாக, நான் கிறிஸ்தவன் என்று சொல்வது நமக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருந்தது. ஆனால் அப்பொழுதைய கால சூழல் கிறிஸ்தவர்கள் என்று சொன்னாலே எல்லா மக்களையும் அடித்து கொன்று ஒழிக்கக்கூடிய வேத கலாபனை நடைபெற்ற ஒரு கால சூழல். ரோமையருடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்த ஒரு சூழ்நிலையிலே மன்னராட்சி முழுமையாக இருந்த பொழுது ஒவ்வொரு மன்னனும் தன்னுடைய சிலையை அந்த நாட்டின் எல்லைகளிலோ அல்லது மற்ற இடங்களிலோ அதை நிறுவி எல்லாருமே அவரை அந்த சிலையை வணங்க வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயத்தில் வைத்திருக்கிற பொழுது, கிறிஸ்தவர்கள் நாங்கள் இறைவனை மட்டுமே வழிபடுவோம், அவருக்கு மட்டுமே ஆராதனை கொடுப்போம் என்று துணிவோடு இருந்தவர்கள் எல்லாரும் கொன்றழிக்கப்பட்டார்கள். ஆனால் ஒரு சிலர் என்ன செய்தார்கள், தங்களுடைய அடையாளத்தை மறைத்து கொண்டு மறைமுகமான ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தார்கள். அத்தகைய பின்னணியில்தான் இயேசு சொல்வதைப் போல மார்க்கு நற்செய்தியாளர் இந்த இறை வார்த்தையை மிக அழகாக நமக்கு கொடுக்கிறார். விளக்கை கொண்டு வருவது எதற்காக? மரக்காலின் கீழோ கட்டிலின் கீழோ வைப்பதற்காக அல்ல. ஒரு விளக்கினுடைய அதனுடைய பயன்பாடு அது எல்லாருக்கும் ஒளியை காட்ட வேண்டும். அதே போலத்தான் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் உலகின் ஒளியாம் இயேசுவை உள்ளத்திலே வாங்கி கொண்ட பிற்பாடு அவன் எல்லாருக்கும் சாட்சியாக இருக்க வேண்டுமே ஒழிய உயிருக்காக பயந்து மறைமுகமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழக்கூடாது என்பதைத்தான் அங்கே வலியுறுத்தி மார்க்கு நற்செய்தியாளர் இந்த இறை வார்த்தையை நமக்கு கொடுக்கிறார். அன்று மட்டுமல்ல, இன்றைக்கும் கூட அதே ஒரு சவாலான ஒரு பின்னணியில்தான் நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்தவர்கள் என்பதற்காக நம்முடைய நாட்டிலே வட மாநிலங்களில் பல்வேறு விதமான அச்சுறுத்தல் இருந்தாலும் கூட நம்முடைய இந்த தென் தமிழகம் பகுதியிலெல்லாம் நாம் இன்னும் அந்த அளவு ஒரு அச்சுறுத்தலில் நாம் வாழவில்லை. ஆனால் பல்வேறு விதமான சலுகைகள் நமக்கு நிராகரிக்கப்படுகிறது அல்லது மறுக்கப்படுகிறது.
கிறிஸ்தவன் என்பதற்காக உரிமை மறுக்கப்படுகிற ஒரு சூழல், அரசு சூழ்நிலையிலும் சரி, அத்தகைய ஒரு நிலையிலே நான் ஏன் கிறிஸ்தவனாக மாறினேன் என்ற குறைபாட்டை நாம் சொல்லிக் கொண்டிருந்தோம் என்றால், இந்த இறை வார்த்தை உங்களுக்கும் எனக்கு ஒரு சவாலை கொடுக்கிறது. விளக்கை கொண்டு வருவது மரக்காலின் கீழோ கட்டிலின் கீழோ வைப்பதற்காக அல்ல. எங்கெல்லாம் நாம் இருக்கிறோமோ அங்கே நாம் இறை வார்த்தையை இறைவனையும் மற்றவர்களுக்கு பறைசாற்ற வேண்டும் நம்முடைய எடுத்துக்காட்டான வாழ்க்கால். அதையத்தான் இறைவாக்கினர் எசாயா மிக அழகாக சொல்வார். எழுந்து ஒளி வீசு, எங்கெல்லாம் நீ இருக்கிறையோ உன்னுடைய பிரசன்னத்தால் கடவுளை நீ மகிமைப்படுத்த வேண்டும். ஏனென்றால் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கு அளக்கப்படும். இறைவனுக்கு நாம் ஆட்சியை கொடுக்கிற பொழுது, அவருக்கு நாம் சாட்சியாக இருக்கிற பொழுது ஆண்டவர் நம்மை நினைவு கூறுகிறார், நம்மை மாட்சிப்படுத்துகிறார். யார் ஒருவர் இறைமக்கள் முன்னிலையில் என்னை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களை நான் ஏற்றுக்கொள்வேன், என்னை மறுதளிப்பவர்களை நானும் மறுதளிப்பேன் என்று ஆண்டவர் நமக்கு சொல்கிறார். எனவே சாட்சிய வாழ்வு எங்கெல்லாம் சவாலாக இருக்கிறதோ, நம்முடைய இறைவார்த்தை பணியிலும் சரி, அல்லது நாம் பணியாற்றக்கூடிய பணித்தளங்களிலும் பல்வேறு விதமான சவால்கள், நான் சொன்னது போல சலுகைகள் நமக்கு மறுக்கப்பட்டாலும் அதன் மத்தியிலும் ஆண்டவருக்கு நாம் சாட்சியா இருக்க வேண்டும். ஏனென்றால் அவரை நாம் மாட்சிப்படுத்துகிற பொழுது நாமும் மாட்சி அடைவோம் என்பதுதான் இறை வார்த்தை இன்றைக்கு நமக்கு சொல்கிற ஒரு உத்தரவாதம். அதை உணர்ந்தவர்களாக எல்லா சூழ்நிலையிலும் மற்றவர்களுக்கு நாம் இறைவனை சாட்சியாக பிரதிபலிக்கிற பிம்பங்களாக வாழ தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.